तो घर था। जैसी सुंदर थी वो बस्ती, वैसा वो घर भी सुंदर था। देश बदेश लिए फिरता हूँ, अपने दिल में उसकी कथाएं। मेरे मन में आन बसी है, तन मन धन जिसके अंदर था। अपने देश में अपनी बस्ती में एक अपना भी तो घर था।
أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அன்பார்ந்த சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று உலகில் நிலவுகின்ற பல்வேறு தீமைகள், குழப்பங்கள் ஆகியவற்றிற்கான முக்கியமான காரணமாக நாம் பார்க்கும்போது, எல்லாம் உலகங்களையும் படைத்து வளர்த்து காக்கின்ற ஓர் இறைவன் இருக்கின்றான், நம் எல்லோரையும் கண்காணிக்கின்ற ஒருவன் இருக்கின்றான் என்ற சிந்தனை மக்கள் மத்தியில் பொதுவாக முற்றிலும் இல்லாமல் ஆகிவிட்ட ஒரு நிலையை பார்க்கின்றோம். பெயரளவில் நான் ஒரு HINDU அல்லது நான் ஒரு CHRISTIAN அல்லது நான் ஒரு MUSLIM என்று கூறிக்கொண்டாலும், வெளிப்படையாக ஒரு மார்க்கத்தை பின்பற்றுவோராக ஒருவர் தன்னை பறைசாற்றி கொண்டாலும் உள்ளத்தில் இறைவனை பற்றிய அந்த உண்மையான ஈமான் இல்லாமல் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் எந்த மார்க்கத்தை எந்த இறைவனுடைய கட்டளையை பின்பற்றி நடப்பதாக அவர்கள் கூறுகின்றார்களோ அதற்கு முற்றிலும் மாறுபட்ட நிலையை அவர்களது வாழ்க்கையில் நாம் பார்க்கின்றோம். நாத்திகம் என்பது பொதுவாக உலகில் பரவி கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். நல்லவர்களாக இருக்கக்கூடிய பலரும் கூட நாம் உலகில் நன்மையை செய்ய வேண்டும், எவருக்கும் எந்த தீங்கையும் நாம் இழைக்கக்கூடாது, ஆனால் நம்மை படைத்து வளர்த்து காக்கின்ற, நம்மை கண்காணிக்கின்ற, நம் மேல் ஆட்சி அதிகாரம் செய்கின்ற ஒரு இறைவன் இருக்கின்றான் என்ற நம்பிக்கை நமக்கு தேவையில்லை என்ற கொள்கைக்கு படிப்படியாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் அவருடைய மார்க்கம் உண்மையான இறைவனை அவர்களுக்கு எடுத்துக் கூறவில்லை, அல்லது உண்மையான இறைவனை அறிந்து கொள்வதற்காக அவர்கள் எந்த முயற்சியும் செய்யவில்லை, அதற்காக செயலளவில் அவர்கள் தயாராகவும் இல்லை. அதன் காரணமாக பள்ளிக்கூட மாணவர்களானாக இருந்தாலும் சரி, அல்லது பெரும் பெரும் அறிஞர்கள் அறிஞர்களாக இருந்தாலும் சரி, விஞ்ஞானிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் இறைவனுடைய இருப்பை மறுத்து வருவதை நாம் பார்க்கின்றோம். பொதுவாக நாம் இதை பற்றி மக்களிடம் பேசும்போது ஒரு இறைவன் இருக்கின்றான் என்றால் அவனை ஏன் நம்மால் பார்க்க முடியவில்லை, வெளிப்படையாக நம்முடைய கண்களுக்கு அவன் ஏன் தெரிவதில்லை என்பதுதான் பொதுவாக முதலில் கேட்கப்படக்கூடிய கேள்வியாக இருக்கின்றது. எனவே ஹதரத்து இரண்டாவது கலீஃபத்துல் மஸீஹ் அல் முஸ்லிமோ ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது அஹ்மதியா MUSLIM ஜமாத்தின் இரண்டாவது கலீஃபா அவர்கள் இறை இருப்பிற்கான ஆதாரங்களை தமது சொற்பொழிவில் விளக்கி கூறி மக்களுக்கு எளிதாக புரியும் வகையில் ஒரு பத்து சான்றுகளை வரிசைப்படுத்தி கூறுகின்றார்கள். அவர்கள் தமது முன்னுரையில் இந்த கேள்வியை முதலில் எழுப்புகின்றார்கள். அதாவது ஒரு இறைவன் இருக்கின்றான் என்றால் அவனை நமது கண்களால் ஏன் நம்மால் பார்க்க முடிவதில்லை, வெளிப்படையாக நமது கண்களுக்கு ஏன் அவன் தென்படுவதில்லை? இந்த கேள்விக்கான பதிலை முதலில் நாம் புரிந்த பிறகுதான் அடுத்து இறைவனுடைய இருப்பிற்கான சான்றுகளை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். அடிப்படையான விஷயம் என்றால், சில பொருட்களை நாம் தொட்டு உணர்கின்றோம், சில பொருட்களை நாம் அதனுடைய தாக்கத்தை புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் காதுகளால் ஓசையை கேட்க வேண்டும். சில பொருட்களை அதனுடைய வாசனையை நுகர்ந்து நாம் அந்த பொருட்களுடைய தன்மையை அல்லது அதிலுள்ள சிறப்பை நாம் புரிந்து கொள்கின்றோம்.
சில பொருட்களை சுவைத்து பார்த்தால் மட்டுமே அதனுடைய தன்மை என்ன, அந்த உணவில் உள்ள ருசி என்ன என்பது நமக்கு தெரியும். இப்போது நான் உங்களுக்கு புரிய வைப்பதற்காக கூறுகின்றேன். ஒரு அழகான நிறத்தை ஒரு மனிதன் பார்க்கின்றான். அந்த நிறம் அவனுக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. நிறங்கள் ஒன்று சேர்க்கும் போது ஒன்று சேர்கின்ற போது அது ஒரு ஓவியமாக மாறுகின்றது. அதே சமயத்தில் ஒரு மனிதன் ஒரு வெள்ளை காகிதத்தில் சில நிற துளிகளை ஆங்காங்கே தூ ஆங்காங்கே தொளித்து விட்டு அவை தானாகவே ஒன்று சேர்ந்து கொள்ளட்டும் என்று கூறினால் அது நடைபெறாத காரியம். அதிலிருந்து ஓவியம் பிறப்பதில்லை. ஓவியம் பிறக்க வேண்டும் என்றால் அந்த நிறத்தை ஒரே நிலையில் ஒழுங்குமுறைப்படுத்தி அதை ஒரு ஓவியமாக மாற்றுவதற்கு ஓவியம் வரையக்கூடிய ஒருவர் தேவை. இது வந்து எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு உண்மை. எனவே நிறத்தை கண்களால் பார்த்துதான் நாம் புரிந்து கொள்ள முடியும். நிறத்தை நான் பார்த்தால் மட்டும் போதாது, அந்த நிறத்திலிருந்து ஓசை வந்த பிறகுதான் நான் அதை ஏற்றுக்கொள்வேன் என்று ஒரு கூறினால் அவனை முட்டாள் என்றுதான் நாம் கூறுவோம். இன்னொரு புறம் ரோஜா இருக்கின்றது. அந்த ரோஜாவினுடைய நறுமணத்தை நாம் நுகர்ந்து அறிந்து கொள்கின்றோம். அந்த வாசம் நமக்கு பிடித்தமானதாக இருக்கிறது. ஆக நுகர்கின்ற அந்த தன்மை நம்மிடத்தில் இருப்பதன் காரணமாகத்தான் அந்த வாசனையை நாம் உணர்ந்து கொள்கின்றோம். அந்த வாசனை நமக்கு பிடித்தமானதாக தெரிகிறது. இது ரோஜா என்று நமக்கு தெரிகிறது. அதே சமயத்தில் அந்த நறுமணத்தை நீங்கள் எனக்கு காட்டுங்கள், நேரடியாக காட்டுங்கள், நறுமணம் என்ற ஒன்றை காட்ட வேண்டும், எனக்கு காட்டினால்தான் நான் நம்புவேன் என்று கூறினால் அவரை அறிவற்ற முட்டாள் என்றுதான் நாம் கூறுவோம். அதுபோன்று சுவைகளில் பல சுவைகள் இருக்கின்றன. காரம் இருக்கின்றது, இனிப்பு இருக்கிறது, கசப்பு இருக்கிறது, உவர்ப்பு இருக்கிறது. தேன் இனிப்பாக இருக்கும், அதே சமயத்தில் பாகற்காய் கசப்பாக இருக்கும். அப்ப அந்த ருசியை வந்து ருசித்து பார்த்துத்தான் அதை நாம் புரிந்து கொள்வோமே தவிர அந்த ருசியை எனக்கு காட்டுங்கள் என்று ஒருவர் கூறினால் பார்த்தால் தான் நான் அதை ஏற்றுக்கொள்வேன், அல்லது அந்த ருசி என்ன என்பதை என்னுடைய என்னுடைய காதுகள் கேட்க வேண்டும், அப்போதுதான் நான் அதை ருசி என்று ஒன்று இருக்கிறது என்பதை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று ஒருவர் கூறினால் அவரை முட்டாள் என்றுதான் நாம் கூறுவோம். இதையும் தாண்டி கூறுவதென்றால் சில விஷயங்கள் எப்படி இருக்கிறது என்றால் அதை பார்ப்பதன் மூலமாகவோ அல்லது கேட்பதன் மூலமாகவோ அல்லது நுகர்தல் மூலமாகவோ அல்லது தொட்டு பார்ப்பதன் மூலமாகவோ அறியவே முடியாது. அப்படிப்பட்ட பல விஷயங்கள் இருக்கின்றன. உதாரணமாக ஒரு மனிதனுடைய அறிவு கூர்மை, புத்தி என்று கூறுவோம். அந்த புத்தியினால் அவன் பல விஷயங்களை ஆராய்ச்சி செய்கின்றான், பலவற்றை கண்டுபிடிக்கின்றான். இப்போது எவராவது அந்த புத்தியை நீ எங்களுக்கு காட்டு என்றால் அவனால் காட்ட முடியாது. எப்படி காட்ட முடியும்? இன்னும் புரிய வைக்க வேண்டும் என்றால் மின்சாரம் இருக்கிறது. மின்சாரம் என்பது ஒரு ஆற்றல். அந்த மின்சாரத்தின் மூலமாக ஒளி விளக்குகள் எரிகின்றன, அல்லது மின்சாரத்தின் மூலமாக பல இயந்திரங்கள் செயல்படுகின்றன, பல முன்னேற்றங்கள் நமக்கு கிடைக்கின்றது. ஆனால் மின்சாரத்தை எங்களுக்கு காட்டினால்தான் நாங்கள் நம்புவோம். மின்சாரம் என்று ஒன்று இருக்கிறது, அதை எங்களுக்கு காட்டுங்கள், அப்போதுதான் நாங்கள் நம்புவோம் என்று கூறினால் அவரை நாம் என்னென்று சொல்வது? அவர் ஒன்றும் தெரியாத முட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே போன்று மனிதனுடைய உடல் உறுப்புகளை எடுத்துக்கொள்ளுங்கள். நுரையீரல் இருக்கின்றது, இதயம் இருக்கிறது, ஒரு மிகப்பெரிய மிஷினே இந்த உடலின் அமைப்பில் இருக்கிறது. அந்த உடல் உறுப்புகளை எல்லாம் நான் நேரடியாக பார்த்தால் தான் அவை இருக்கு என்று நான் நம்புவேன் என்று ஒருவர் கூறினால், அவற்றை வெளியில் எடுத்தால் இவன் மனிதன் இறந்து போய்விடுவான். வெளியில் எடுத்தால் காட்ட முடியும். இவற்றையெல்லாம் வைத்து நாம் புரியக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், எதையுமே பார்த்துதான் நான் நம்பிக்கை கொள்வேன் என்று கூறுவது தவறானதாகும். மாறாக ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு தாக்கம் இருக்கிறது. அந்த தாக்கத்தை வைத்து மனிதன் இதற்கு பின்னால் ஒரு சக்தி இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்கின்றான். உதாரணமாக ஒரு அழகான பாடலை உங்களுடைய காதுகளால் நீங்கள் கேட்கின்றீர்கள். அந்த பாடல் உங்கள் காதுகள் வரை வருவதற்கு காற்று அவசியமானதாகும். இப்போ காற்றை உங்களால் காட்ட முடியாது, ஆனால் காற்று இருந்தால்தான் அந்த ஓசை உங்களுடைய காதுகளுக்கு வந்து சேரும். அதுபோன்று கண்களால் பல அரிய காட்சிகளை கா காண்கின்றோம். ஆனால் கண்கள் மட்டும் இருந்தால் போதாது. அந்த கண்கள் பார்ப்பதற்கு சூரிய ஒளி வேண்டும். ஒளி இருந்தால்தான் கண்கள் அந்த காட்சிகளை பார்க்க முடியும். ஒன்றுக்கொன்று ஊடகமாக சில விஷயங்கள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அவை இல்லை என்றால் வெளிப்படையான இந்த மனித உறுப்புகளால் எந்த பயனையும் பெற முடியாது. எனவேதான் திருக்குரான் இந்த விஷயத்தை மிக தெளிவாக எடுத்துக் கூறுகிறது. திருக்குரான் அல்லாஹ் கூறுகின்றான், லா துத்ரிகுல் அப்சார் வஹுவ யுத்ரிகுல் அப்சார் வஹுவல் லதீஃபுல் ஹபீர். பார்வைகளால் அவனை ஒருபோதும் அடைய முடியாது, ஆனால் தனது அருளால் அவன் பார்வைகளை சென்றடைகின்றான். அதாவது வெளிப்படையான கண்களால் இறைவனை நாம் பார்க்க முடியாது, ஆனால் இறைவன் தனது அருளால், தனது வல்லமையினால், தனது ஆற்றலினால், தனது பல்வேறு பண்புகளால் அவன் பார்வைகள் வரை வந்தடைகின்றான். ஒரு மனிதனுக்கு ஒரு இறைவன் இருக்கின்றான் என்ற தாக்கத்தை அவனால் உணர உணர முடிகின்றது. பல வகையில் அவன் தனது இருப்பை மக்களுக்கு காட்டுகின்றான். ஆனால் அவன் எப்படிப்பட்டவன்? வஹுவல் லத்தீஃபுல் ஹபீர். அவர் மிகவும் நுட்பத்திலும் நுட்பமானவன்.
அல் ஹபீர் ஆனால் எல்லாவற்றையும் நன்கு அறிந்தவன். எவருக்கு எப்படி தன்னுடைய பண்புகளை வெளிப்படுத்த வேண்டும், எப்படி தன்னுடைய வல்லமையை காட்ட வேண்டும், எப்படி தன்னுடைய பண்புகளை வெளிப்படுத்த வேண்டும் என்பது அவனுக்கு தெரியும். அவற்றின் மூலமாக மனிதன் ஒரு இறைவன் இருப்பதை புரிந்து கொள்கின்றான். பிறகு அவனோடு உள்ள அந்த தொடர்பு அவனுக்கு அந்த அவன் மூலமாகவே அவனை அவன் பெற்றுக் கொள்கின்றான். இதனை பற்றி அஹமதியா MUSLIM ஜமாத்தினுடைய தோற்றுநர் ஹஜ்ரத் மிர்சா குலாம் அஹமத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது கவிதை வரியில் கூறுகின்றார்கள். குதுரத் சே அப்னி இஸாத் கா தேதா ஹை ஹக் சபூத், உஸ் பேனுமாயி கா செஹரா நுமா யஹி தோ ஹை, जिस बात को कहता है कि करूंगा मैं ये जरूर, टलती नहीं वो बातें खुदाई यही तो है। कुदरत से अपनी जात का देता है हक सबूत, தனது வல்லமையின் மூலமாக நான் இருக்கின்றேன் என்பதற்கான ஆதாரத்தை இறைவன் காட்டுகின்றான். உஸ் பேனுமாய் கா செஹரா நுமாய் யஹி தோ ஹை, எவருக்குமே தென்படாத அந்த இறைவனுடைய முகம் அவனுடைய ஆற்றல் மூலமாக, அவனுடைய வல்லமையின் மூலமாக நமக்கு தென்படுகிறது. ஜிஸ் பாத் கோ கஹ்தா ஹை கி கரூங்கா மே ஜரூர், எந்த விஷயம் தொடர்பாக இதை நான் செய்தே தீருவேன் என்று அவன் கூறுகின்றானோ, டல்தி நஹி ஓ பாத்தேன் ஹுதாயி யஹி தோ ஹை, அந்த விஷயம் ஒருபோதும் நடைபெறாமல் இருப்பதில்லை. இறை தன்மை என்பது இதுவே ஆகும். எனவே இறைவன் தனது ஆற்றலின் மூலமாக, தனது வல்லமையின் மூலமாக, தன்னுடைய சிறப்பான பண்புகள் மூலமாக மனிதனுடைய பார்வைகளை வந்தடைகின்றான். அவனுடைய தாக்கத்தை மனிதரால் அறிந்து கொள்ள முடிகிறது, அவனை பற்றி அவன் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. இவ்வாறுதான் ஒரு இறைவனை, ஒரு வல்லமையுள்ள இறைவனை, நம்மை படைத்த இறைவனை நாம் அறிந்து கொள்ள முடியும். அது அல்லாமல் ஒரு பொருளை பார்த்தால்தான் நாங்கள் நம்புவோம் என்று கூறினால் அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த இறைவனுடைய வல்லமையும் புரிந்து கொள்ள முடியாது, அவனுடைய பண்புகளையும் புரிந்து கொள்ள முடியாது. அதன் காரணமாகத்தான் பெரும் பெரும் தத்துவ ஞானிகள் மற்றும் விஞ்ஞானிகள் அவர்கள் தமது ஆய்வின் மூலமாக நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கிறது என்று அவர்கள் கூறினாலும் இறைவன் இருக்கின்றான் என்பதை மறுப்பதற்கான அடிப்படையான காரணம் அவர்களால் இறைவனுடைய அந்த தாக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அதை பெறுவதற்காக இறைவன் என்ன வழிகளை கூறியிருக்கின்றானோ அதை செய்யாததன் காரணமாக அவர்கள் வெற்றுவாதங்களின் மூலமாக இறைவனுடைய இருப்பை மறுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்தால் நாம் அடுத்து வைக்கின்ற படிப்படியான அந்த ஆதாரங்கள் மூலமாக ஒரு உண்மையான உயிருள்ள இறைவன் இருக்கின்றான் என்பதை நாம் முழுமையாக புரிந்து செயல்பட முடியும்.